ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உள்ள வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்ட உறவு, ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு பேசாமல் விலகி போகிறாங்களா? இப்படி பேசாமல் விலகி போன உறவுகளை தேடி அலையிறீங்களா? அப்படி பேசாமல் விலகின உறவுகளை தேடி போவாதீங்க, துரத்தாதீங்க, கெஞ்சாதீங்க, அவங்கள தேடி வர வைங்க. எப்படி அவங்க தேடி வருவாங்களா? கண்டிப்பாக தேடி வருவாங்கங்க. அவங்க தேடி வரணும்னா நீங்கள் இதை மட்டும் செய்தால் போதும். இதை நீங்கள் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்ட உறவு உங்களை அவாய்ட் பண்ணிட்டு பேசாமல் விலகி இருக்காங்கல்ல, அவங்க தேடி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த உலகத்தில் முதல்ல இப்போ உங்களை பேசாமல் விலகி இருக்காங்கல்ல உங்ககிட்ட, அவங்க நீங்கள் முதல்ல அவங்கள தெரியறதுக்கு முன்னாடி, அவங்கக்கிட்ட பேசி பழகுறதுக்கு முன்னாடி அவங்க உங்ககிட்ட ரொம்ப அன்பை காமிச்சு ஆசையாக நல்லா பேசியிருப்பாங்க, அன்பை பொழிஞ்சிருப்பாங்க. நீங்களும் அந்த அன்புக்கு அடிக்ட் ஆகிருப்பீங்க. உண்மைதானே? அவங்க இல்லைன்னா நம்ம வாழவே முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு அள்ளி அள்ளி அன்பை தந்தவங்க தான் இன்னைக்கு பேசாம அமைதியா இருக்காங்க. உண்மைதானே? இப்படி பேசாம அமைதியா இருக்கிறவங்கள நினைச்சு நினைச்சு அழுதது போதும். யாருக்கும் தெரியாம மனசுக்குள்ளே நீங்க அழுதுட்டு இருக்கீங்க தானே? முதல்ல கண்ணீரை தொடங்குங்க. அதுலேருந்து நீங்க வெளியே வாங்க. எத்தனை நாளைக்கு தான் இப்படி கலங்கி போயிருப்பீங்க? இப்படி ஆசைப்பட்ட உறவு இன்னைக்கு பேசாம இருக்குன்னோடனா இந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை தான் கெட்டு போகும். நீங்க இப்படி அழுதுட்டு இருக்கிறனால அவங்க பேசாம இருக்கிறவங்க வந்து பேசிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. கண்டிப்பா வந்து பேச மாட்டாங்க. அப்போ அவங்க பேச வைக்கணும். அதுக்காக உடனே ஓடி போய் கெஞ்சிட்டு இருக்கீங்களா? என் அன்பை புரிஞ்சுக்கோ, என் பாசத்தை புரிஞ்சுக்கோ, நீ பேசாம இருந்தா எனக்கு என்னமோ பண்ணுது, பேசு, நீ பேசு அப்படின்னு சொல்லி கெஞ்சுறீங்களா?
இன்னைக்குள்ள உலகத்துல நிறைய பேர் பண்ற வேலை என்ன தெரியுமா? ஒருத்தங்க ரெண்டு பேர் அன்பா இருக்கிறாங்கன்னா, ஒருத்தங்க பேசாம இருந்தாங்கன்னா, உண்மையா அன்பு வச்சிருக்கவங்களால முடியாம போய் கெஞ்சுவாங்க, என்கிட்ட பேசு, பேசுடே, பேசுமா, பேசுப்பா அப்படின்னு சொல்லி. இப்படி கெஞ்சுறதுனால அவங்க பேச மாட்டாங்க. கூட கொஞ்சம் அவங்க என்ன செய்வாங்க, மௌனம் சாதிப்பாங்க, பேசாம அவாய்ட் பண்ணுவாங்க. இப்படி அவாய்ட் பண்ணும்போது அங்க உங்க மனசு காயப்படும், கூடவே உங்க தன்மானமும் இழந்து போய் நிற்கும். தன்மானம் இழந்த சூழ்நிலை, அவங்க அன்புக்காக போய் ஏந்தி நிற்பீங்க, எனக்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. முடியாது. ஏன்னா அவ்வளோ அன்பு காணிச்சிருப்பாங்க முதல்ல. அந்த அன்பெல்லாம் போலி மாதிரி இப்போ அமைதியா இருப்பாங்க. இப்படி போய் கெஞ்சாதீங்க. அதே மாதிரி அவங்க எங்க இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பூதம் கால் பண்ணி கேட்கிறது. இப்படி கால் பண்ணி தேடவும் செய்யாதீங்க. இப்போ உங்களுக்கு புரியாத புதிரா இருக்கும், என்னடா பேசவும் கூடாது, தேடவும் கூடாது, கெஞ்சவும் கூடாது, அப்போ எப்படிதான் வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸாக இருக்கா? கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இப்போ குழம்பி இருக்கும். எப்படின்னா, நீங்கள் ஒருத்தங்க பேசாமல் விலகி போகும்போது அவங்க பின்னால் போய் கெஞ்சி கெஞ்சி நிறைய நாள் பார்த்துருப்பீங்க தானே, கெஞ்சிருப்பீங்க தானே. இது அவங்களுக்கு வழக்கமாக மாறிடும். மனுஷனுடைய எண்ணம் அப்படிதான், மைண்ட் அப்படிதான். அப்போ நம்ம பேசாம இருந்தா இவங்க நம்ம பின்னால கெஞ்சிட்டே வருவாங்க, பேசு பேசுன்னு சொல்லி பின்னால திரிவாங்க அப்படின்னு சொல்லி அந்த சப் மைண்டில் என்ன ஆயிரும்னா ரெஜிஸ்டர் ஆயிரும். அதனால வேணும்னே ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா பேசாம இருப்பாங்க. ஏன்னா உங்களை அலைய விடுறது அது தன்னறியாமே அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா மாறிடும். இப்படிங்கும்போது நீங்க போய் கெஞ்சி கெஞ்சி பேசு பேசுன்னு சொல்லும்போது அவங்க அதை பார்த்துட்டே இருப்பாங்க, ஆனா பேச மாட்டாங்க. இப்படி கெஞ்சதை நிறுத்தணும், தேடுறதை நிறுத்தணும், எதுவுமே பண்ணண்டாங்க, ஃப்ரீயா விடுங்கன்னு சொல்றேன். எப்படி ஃப்ரீயா விட முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா ஃப்ரீயா விட்டுருங்க. இவ்வளவு நாள் கெஞ்சிருக்கீங்க, இவ்வளவு நாள் தேடி அலைஞ்சிருக்கீங்க, துரத்திருக்கீங்க, இனி ஃப்ரீயா விட்டுருங்க. அப்படிங்கும்போது இந்த சப் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும் பாருங்க, நம்ம பேசாம இருந்தா அவங்களால இருக்க முடியாது, திருப்பி திருப்பி அகெயின் வந்து நம்மளை தேடி வருவாங்க, நம்ம கிட்ட வந்து கெஞ்சுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சப் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும்ல. திடீர்னு நீங்க பேசாம அமைதியா இருக்கிறத அந்த மைண்ட் வந்து ஏத்துக்காது.
ஏன்னா வாடிக்கையா இது நடந்துட்டு இருந்திருக்கும். கொஞ்ச நாள் பேசுவாங்க, கொஞ்ச நாள் பேச மாட்டாங்க, இதே இது ரிட்டன் ரிட்டன் நடந்திருக்கும். அகெயின் இப்போ அப்படி நீங்க நடந்துட்டு இருந்தீங்க, திடீர்னு மாறி நீங்க பேசாம இருக்கிறவங்கள தேடி போகல, அவங்ககிட்ட போய் கெஞ்சிட்டு நிக்கல, அவங்கள போய் துரத்தல அப்படிங்கும்போது அந்த மைண்டு என்ன யோசிக்கும்னா, என்னடா இவ்வளோ நாள் நம்ம பேசாம இருந்தா ஏன் பேசல, எதுக்காக பேசல அப்படின்னு சொல்லி பல காரணங்களை கேட்டு வந்து கெஞ்சிட்டு நிற்பாங்களே, இப்ப திடீர்னு ஆள் மாறிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த சப் மைண்டு வந்து யோசிக்க தொடங்கும். சரியா? புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த சப் மைண்டு வந்து ஏன் இவங்க நம்மளை வந்து தேடி வரலை, எதுக்காக இவங்க தேடி வரலை அப்படின்னு சொல்லி யோசிக்கும். இந்த நேரத்துல நீங்க அவங்கள ஃப்ரீயா விட்டுட்டு என்ன பண்ணணும்னா உங்க வாழ்க்கையில கவனத்தை செலுத்தணும். உங்க வாழ்க்கையில கவனத்தை செலுத்தி அவங்க கண் காணும்படி வாழணும் அப்படிங்கிறது தான் உங்க மைண்டில் ஸ்டோர் ஆகணும். அவங்களுக்காக அழக்கூடாது. அழாம ஹாப்பியா சந்தோஷமா உங்களை நீங்களே கவனிச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்திட்டு உங்க கவனம் அவ்வளோ என்ன ஆயிரும், உங்க வாழ்க்கை பக்கத்துல வந்துடும். வரும்போது இவங்க நம்மளை தேடி வருவாங்க, நம்மக்கிட்ட வந்து கெஞ்சுவாங்க, நம்மளை துரத்துவாங்க அப்படின்னு சொல்லி தானே எதிர்பார்த்துருப்பாங்க. அந்த எதிர்பார்ப்புகள் எதுவுமே நடக்கலை அப்படிங்கும்போது இந்த சப் மைண்டு வந்து அவங்கள அறியாமையே, ஐயோ இவங்க மாறிட்டாங்களே, நம்ம அன்பு இல்லாமனாலும் இவங்க வாழ்ந்துருவாங்க போல அப்படின்னு சொல்லி யோசிச்சு எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை தேட வச்சு அலைய வச்சு பார்த்து அதை அப்படியே கண்டுக்காம விட்டாங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு அவங்க உங்களை தேடி வருவாங்க. எதுவுமே செய்யாம நீங்க அவங்க ஃப்ரீயா விட்டுட்டாலே போதும். கண்டிப்பா இவங்க மாறிடக்கூடாது, நம்மளை விட்டுட்டு போயிடக்கூடாதுங்கிற ஒரு பயம் அவங்களுக்குள்ள வந்து ஃபார்ம் ஆகும். இப்படி ஃபார்ம் ஆன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, எவ்வளோக்கு எவ்வளோ விலகி போனாங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை அவாய்ட் பண்ணிட்டு பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருந்தாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களை தேடி வருவாங்க. இந்த ஒன்றும் செய்தால் போதும். இப்போ கொஞ்சம் கஷ்டம்தான், ஏன்னா நீங்கள் இப்படியே பழகப்பட்டிருப்பீங்க தானே, பேசாமல் இருந்த உடனே போய் கெஞ்சுறது, தேடி அலையிறது, அவங்களுக்கு ரொம்ப இளக்காரம் கொடுத்துருப்பீங்க தானே. இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அந்த அன்பெல்லாம் மனசுக்குள்ளே இருக்கட்டும், பட் அவங்க உங்க மதிப்பு என்னன்னு தெரியணும்னா நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ஒண்ணுமே பண்ணாம அமைதியா உங்க வாழ்க்கையில் கவனத்தை செலுத்தணும், அவ்வளவுதான்.
அப்பந்தான் உங்க மதிப்பு என்னன்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. எவ்வளவு நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ண வைக்கணும் இல்லையா? அதனால தான். சரியா? ஆனா ஒண்ணே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, எந்த உறவா இருந்தாலும் சரி, அன்பு காணிச்சாலும் சரி, வெறுத்தாலும் சரி, அவங்க அந்த இதுக்கு அடிக்ட் ஆகி அவங்க இல்லாம நம்ம வாழ முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம எண்ணங்களை கொண்டு போகவே போகாதீங்க. ஏன்னா அது ஒரு சாதாரண மனிதன் தான். எந்த உறவுனாலும் எப்பனாலும் மாறிக்கலாம். அதனால உங்களுக்கு நீங்க மட்டும்தான். இதை வந்து கான்ஃபிடண்டா பிடிச்சிக்குங்க. எல்லாத்துட்டையும் அன்பா இருங்க. ஆனா அந்த அன்பு இல்லைன்னா நம்மளால வாழ முடியாதுங்கிற நிலைமைக்கு அடிக்டா வாழாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பந்தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.